அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இனியாவும் அவளது செல்ல நாய்க்குட்டியும் இணைந்து நடத்திய ஒரு அற்புதமான சாகசப் பயணத்தை பார்க்கப் போகிறோம். வாருங்கள், அந்த கதைக்குள்ளே போகலாம். ஒரு அழகான கிராமத்தில் இனியா என்ற துணிச்சலான சிறுமி வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு அருகில் இருந்த காட்டுக்குள் சென்று புதிய இடங்களை ஆராய்வது என்றால் மிகவும் பிடிக்கும். அவளுடன் எப்போதும் அவளது செல்ல நாய்க்குட்டியும் உடன் வரும். ஒரு நாள் அவர்கள் இருவரும் காட்டுக்குள் விளையாடிக் கொண்டிருந்தபோது ஒரு மர்மமான பளபளப்பான கல்லைக் கண்டார்கள். அந்தக் கல் சூரியனைப் போல மின்னியது. இனியா அதை எடுத்துப் பார்த்தாள். இது என்ன குட்டி என்று அவள் கேட்டாள். குட்டி தன் வாலை ஆட்டியபடி சந்தோஷமாக குரைத்தது. அந்தக் கல்லைச் சுற்றி சில விசித்திரமான குறிகள் இருந்தன. அப்போது அந்த பக்கம் வந்த ஒரு வயதான பாட்டி, அட, இது சூரியனின் புதையல் என்று ஆச்சரியத்துடன் கூறினார். பாட்டி தொடர்ந்தார். அந்த காலத்தில் சூரியன் தன்னுடைய சக்தியை பல பொக்கிஷங்களாக மாற்றி இந்த காட்டில் ஒளித்து வைத்திருந்தார். இந்த கற்கள் அந்த பொக்கிஷத்திற்கு வழிகாட்டும் என்றார். இனியா உற்சாகத்துடன், அப்படியானா அந்த புதையல் எங்கே இருக்கிறது என்று கேட்டாள். பாட்டி சிரித்தபடியே, அது அந்த காட்டுக்குள்ளேதான் இருக்கிறது. ஆனால் அதை அடைய நிறைய சவால்களை சந்திக்க வேண்டும் என்றார். இனியாவும் குட்டியும் சற்றும் யோசிக்காமல் உடனே கிளம்பினார்கள். அவர்கள் அடர்ந்த மரங்கள், ஆழமான ஓடைகள், உயரமான பாறைகள் என பல தடைகளை தாண்டிச் சென்றார்கள். குட்டி தன் கூர்மையான முகர்ந்து பார்க்கும் சக்தியால் இனியாவுக்கு வழிகாட்டிக் கொண்டே வந்தது. இறுதியாக ஒரு பெரிய குகையை அடைந்தார்கள். உள்ளே மிகவும் இருட்டாக இருந்தது. இனியா பயப்படாமல் அவளது கையில் இருந்த பளபளப்பான கல்லை எடுத்து உயர்த்தினாள். ஆச்சரியம்! அந்த கல் மெதுவாக ஒளிரத் தொடங்கியது. அதன் வெளிச்சத்தில் குகையின் நடுவில் ஒரு மரப்பெட்டி இருப்பதை அவர்கள் கண்டார்கள். இனியா அந்த குழப்பமான பெட்டியை திறந்தாள். உள்ளே தங்க நாணயங்கள், விலைமதிப்பற்ற ரத்தினங்கள் மற்றும் பளபளக்கும் கற்கள் இருந்தன. அவளும் குட்டியும் மகிழ்ச்சியில் குதித்தனர். அந்த புதையலை எடுத்துக்கொண்டு அவர்கள் கிராமத்திற்கு திரும்பினார்கள். அந்த புதையலைக் கொண்டு அவர்கள் தங்கள் கிராமத்தை மேலும் வளமாக்கினார்கள். இந்த சாகசத்தின் மூலம் துணிவும் நம்பிக்கையும் இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்பதை இனியா நிரூபித்தாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் இது போன்ற கதைகள் மற்றும் பாடல்கள் கேட்க எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.